அஸ்ட்ரோ ஜவகர் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்களே, இந்த பதிவில் புலிப்பாணி ஜோதிடம் முப்பத்தி ஒன்றாவது பாடல் மகர லக்ன பலன்கள் பதிவிடப்படுகிறது. இனி பாடலுக்குள் செல்லலாம். அறைந்திட்டேன் இன்னும் ஒன்று அன்பாய் கேளு, அப்பனே மகரத்தில் உதித்த சேய்க்கு, திறந்திட்டேன் திரவியமும் மனையும் சேதம், தேசமாளும் அரசனுட பகையும் உண்டாம், குறைத்திட்டேன் கொடுஞ்சேயும் கோணம் ஏற, கோவேறு கழுதைகளும் காவல் மெத்த, பரந்திட்டேன் போகருட கடாட்சத்தாலே, பதியறிந்து புவியோர்க்கு பாடினேனே. இந்த பாடலின் பொருள், மகர லக்னத்தில் உதித்த ஜாதகர்களுக்கு தான் சேமித்து வைத்திருக்கின்ற அத்தனை பொருட்களும் சேதமாகும். மேலும் நாட்டை ஆளுகின்ற அரசர்களுடைய பகையும் ஏற்படும். ஆனால் மகர லக்ன ஜாதகருக்கு செவ்வாயும் சனியும் கேந்திரம் ஏறாமல் கோணம் ஏறி நின்றால் அவருக்கு மிக்க நற்பலன்களை கொடுக்கும். வாகன சுகம் ஏற்படுவதுடன் அவருக்கு பாதுகாவலர்கள் பக்கபலமாயிருந்து காவல் புரியும் சூழ்நிலைகளும் ஏற்படும் என்று புலிப்பாணி முனிவர் கூறுகிறார். இந்த பாடலின் விளக்கம், மகர லக்னம் சரலக்னம், சரலக்னத்திற்கு பதினொன்றாம் அதிபதியான விருச்சிக செவ்வாய் பாதகாதிபதி ஆகிறார். மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி சனியும் செவ்வாயும் கேந்திரம் ஏறாமல் கோணங்களில் நின்றால் மிக்க நற்பலன்களை கொடுப்பார். இந்த பாடலின் விளக்கம், மகர லக்னம் சரலக்னம், சரலக்னத்திற்கு பதினொன்றுக்குடைய செவ்வாய் பாதகாதிபதி, மகா பாதகாதிபதி. ஆனால் லாபாதிபதியும் அவரே. லாபம் கொடுப்பவரும் செவ்வாய், பாதகம் கொடுப்பவரும் மகாபாதகம் கொடுப்பவரும் செவ்வாய். அந்த வகையில் லக்னாதிபதி சனியும் செவ்வாயும் கோணம் ஏறி நிற்பின் அந்த ஜாதகனுக்கு பெரிய லாபத்தை வழங்குவார். பாதுகாவலர்கள் வைக்கும் அளவிற்கு பொன் பொருளை வாரி வழங்குவார். வாகன சுகம் இருக்கும். பொருட்களை சுமந்து செல்ல கழுதைகள் இருக்கும். ஆனால் கோணமல்லாது மற்ற இடங்களில் சனி மற்றும் செவ்வாய் நிற்கும் போது மிக்க தீய பலன்களை வழங்குவார். சேமித்த பொருட்கள் அத்தனையும் இழக்க செய்வார் என்பதே இந்த பாடலின் விளக்கம். நேயர்களே, இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.